அரை நெல்லிக்காய் யாருக்கெல்லாம் பிடிக்கும்? பிடிச்சவங்களுக்கு கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்கும். கீழே கொட்டி கிடக்கு பாருங்களேன். இதெல்லாம் எடுக்கவே முடியாதுங்க. அன்னன்னைக்கு மரத்தில் போய் உட்காந்து எடுத்தால் தான் முடியும் போல் இருக்கு. காற்றுக்கு மழைக்கும் இப்படி கிடக்கிறது 4, 5, ஒரு நாளைக்கு 10 விழுகுதுன்னா, அந்த 10ல 4 கூட நல்லா இருக்க மாட்டேங்குது. ஏன்னா மண்ணில் விழுந்து ஒரு மாதிரி ஆயிடுது. இல்லை மழையிலே கெட்டு போன மாதிரி ஆயிடுது. அப்படிதாங்க இருக்குது. அதனால மரத்தில் இருக்க நெல்லிக்காயை இன்றைக்கி மரத்திலே எடுத்துருவோம். கீழே விழுகிறதுக்கு முன்னாடி எடுத்துட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால இன்றைக்கி எடுப்போம்னு சொல்லி பார்த்தேன். இந்த கிட்ட இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் கை வச்சு எடுத்துடலாம். மேலே இருக்குது பாருங்களேன், அதை எடுக்க முடியாது. ஆனால் இவ்வளோதான், அதுக்கும் மேலே உயரத்துலலாம் இல்லை. அதனால பரவாயில்ல. இல்லைன்னா மரத்தை பிடிச்சி உழுப்புனோம்னா கீழே கொட்டும், எடுக்கலாம். பட் இப்போ தான் மண் ஈரம், மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கா, அதனால் விழுந்தவுடனேவே அந்த காய் விழுகிற வேகத்திலே காய் காயமாகி அப்படியே மண்ணாகி ஒரு மாதிரி ஆயிடுதுங்க. மரத்தில் இருக்க காயே பாருங்கள், ஒரு ப்ரௌன் புள்ளி விழுந்த மாதிரி இருக்குது பாருங்கள், அப்படியும் ஆகுது. ஆனாலும் இதிலிருந்து எடுத்து ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடும் பொழுது அதை என்ன செஞ்சாலும் சரி, சாதம் செஞ்சாலும் சரி, தொக்கு செஞ்சாலும் சரி, மிட்டாய் செஞ்சாலும் சரி, ஜாம் செஞ்சாலும் சரின்னு இந்த நெல்லிக்காயிலையும் ஏகப்பட்ட வெரைட்டி பண்ணலாம். பட் எங்கள் வீட்டில் பசங்களுக்கு பிடிச்சது நெல்லிக்காய் சாதமும் நெல்லிக்காய் தொக்கும். அதனால் நெல்லிக்காய் தொக்கு வேணால் கொஞ்சம் செஞ்சிடலாம். பச்சையாக சாப்பிட மாட்டாங்க. எவ்வளோ விருப்பமாக சாப்பிட்ட காய்ங்க இது. உப்பு மிளகாப்பொடி வச்சா அப்படி சாப்பிடுவோம் இல்லைங்களா? ஆனால் என் பசங்களுக்கு பிடிக்காது. ஆனால் என் குழந்தை பையன் ஒரு பையனுக்கு இந்த நெல்லிக்காய் ரொம்ப பிடிக்கும். அவன் பச்சையாக நல்லா சாப்பிடுவான். அதனால் சரி எடுத்து ஃப்ரெஷ்ஷாக இந்த மாதிரி எடுத்தோம்னா நல்லாயிருக்கும், அதை வாஷ் பண்ணிவிட்டு சாப்பிட்றதுக்குன்னு சொல்லிட்டு அப்படியே இன்றைக்கி எடுத்துட்டேன். எடுத்த காய்களை 3ஆக பிரிச்சுட்டேன். அப்படியே பங்கு சும்மா ஒரு கைப்பிடி தாங்க, நிறையாவெல்லாம் கிடையாது. நிறையா இருந்ததுன்னா தொக்கு செய்யலாம். அது மாதிரி வந்து மிட்டாய் இதெல்லாம் செய்கிறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, கிடைக்கிறத நம்ம விடக்கூடாது. நம்மளே வச்சு உருவாக்கி அதை ஆளாக்கி அதில் காய் காய்ச்சி அதை கீழே கொட்டி வேஸ்ட்டாக போகும்போது கஷ்டமாக இருக்குது. ஆனால் தினம் தினமும் 4-5 காயை போய் எடுக்கிறதும் கஷ்டமாக தாங்க இருக்குது. அதான் கீழே விழுந்த உடனே விழுந்த உடனே நம்ம பார்த்து எடுக்க முடியாது இல்லைங்களா? மழை வேறு 2 நாளாக பெஞ்சிக்கிட்டே இருக்கும் பொழுது இந்த மழையில் போக முடியாத போயிடுச்சு. அதனால வேஸ்ட் ஆகிடுச்சு. இல்லைன்னா பொதுவாகவே நான் கொஞ்சம் இருக்கும் பொழுதே எடுத்துருவேன். ஆனால் இந்த நேரம் வந்து இப்படி தாங்க ரொம்ப மழை பெஞ்சதுனால இப்படி ஒரு சூழல் ஆயிடுச்சு. மேலே இருக்கிறதெல்லாம் என்ன பண்ணிட்டேன்னா, ஒரு சின்ன குச்சி வச்சு அப்படியே லைட்டாக தட்டி விட்டு ஆட்டி விட்டு அந்த மாதிரி தாங்க எடுத்தேன். ரொம்ப மரத்தை போட்டு உழுக்குனாலும் விழுந்து இதாகி போயிடும், வேஸ்ட் ஆயிரும். அதனால் இன்றைக்கி இதை அறுவடை பண்ணி கொண்டு வந்தாச்சுங்க.